காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தியை பிரதமராக ஆக்குவதற்கு தீவிரமாக உழைத்திடுவோம். புதுக்கோட்டையில் நடந்த மகிளா காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி சிவந்தி நடராஜன் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்ற மகிளா காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம், மாநில பொதுச் செயலாளர் பென்னட் அந்தோணி ராஜ், மாநில எஸ் டி ஏ சி துணை பிரிவு தலைவர் கண்ணன், மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் இப்ராஹிம் பாபு, மாநில பொதுக்குழு உறுப்பினர் மணிகண்டன் பழனியப்பன் மற்றும் மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் மாநில இணை செயலாளர் மகாலட்சுமி, மாவட்ட துணைத் தலைவர் சமுத்ரா தேவி, ராஜேஸ்வரி, மலர்கொடி, திருமயம் நகர தலைவி அமராவதி, திருமயம் தெற்கு வட்டார கல்வி தவமணி, மாணவரணி கோபிகா, அறந்தாங்கி வட்டார தலைவர் மேற்கு சாந்தி, மாவட்ட துணை செயலாளர் தமிழ்ச்செல்வி, வட்டார நகர நிர்வாகிகள் முருகேசன், பன்னீர்செல்வம், பூங்குன்றன், அன்பழகன், மணிகண்டன், மயில் வாகனன், ஜமால் முகமது உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக தீவிரமாக உழைத்திடுவோம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் சார்பாக இன்று புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்துல தோப்புக்கொல்லை சிவந்தி மகால்ல மாநாடு நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்வுல நாங்க ஒரு பத்து தீர்மானம் நிறைவேற்றினோம். முதல் முறையாக வந்து பெண்களுக்கான நீதி, அனைத்து துறைகளிலும் சம உரிமை வழங்க வேண்டும், பெண் இளம் பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமையை தடுக்கணும், மக்கள் மத்தியில அது மாதிரி தப்பு நடந்தா மக்கள் மத்தியில தீர் வந்து தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணோம். இவிஎம் மிஷினை வந்து முற்றிலுமாக அகற்றப்பட்டு வாக்கு சீட்டு நடைபெறணும் அப்படிங்கிற தீர்மானம். அடுத்து வந்து இந்த கேஸ் சிலிண்டரு விலை வந்து பெட்ரோல் டீசல் இதெல்லாம் விலையை குறைக்கணும், எங்களால குடும்பம் நடத்த முடியல அப்படிங்கிறத விரிவா எடுத்து சொல்லி பெண்களுக்கு இந்த மாநாட்டு மூலியமா ஒரு இருபது பெண்களுக்கு நியமன கடிதம் இன்னைக்கு வழங்கினோம். வட்டார துணைத் தலைவி, செயலாளர் இது மாதிரி பெண்களை ஒரு ஊக்குவிக்கும் விதமாக யூனிஃபார்ம் புடவையோட இந்த மாநாடு பொறுப்பாளர்களுக்கு மிக சிறப்பாக நடைபெற்றது. நன்றி, வணக்கம். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் மகிளா காங்கிரஸ் தலைவி சிவந்தி நடராஜன்.